ஹைட்ரோகார்பன் திட்டத்தை மத்திய அரசு கைவிடக் கோரி மே 17 இயக்கம் சார்பாக சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சமீபத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகள், மாணவர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளன. இந்நிலையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மே 17 இயக்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அதன் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, இந்த திட்டம் மக்களுக்கு விரோதமானது என்றும் இதனை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி வரும் மார்ச் 5ஆம் தேதி திருச்சி, சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து நெடுவாசல் நோக்கி வாகன பேரணி நடத்த இருப்பதாக மேலும் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி வரும் மார்ச் 5ஆம் தேதி திருச்சி, சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து நெடுவாசல் நோக்கி வாகன பேரணி நடத்த இருப்பதாகவும் கூறினார்.
தமிழர்களுடைய இறையாண்மை, தமிழர்களுடைய விவசாயம், தமிழர்கள் நிலம், தமிழர்கள் நீர், தமிழர்களுடைய நிலத்தடி நீர், இவை அனைத்தையும் பாதிக்கின்ற வகையில் வரக்கூடிய திட்டம் தமிழர்கள் இறையாண்மைக்கு எதிரானது. இந்த இறையாண்மையை மீறுகின்ற வகையிலே மத்திய மோடி மீத்தேன்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஹைட்ரோ கார்பன் என்கின்ற பெயரை இவர்கள் பேசுகிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொல்வதைப் போல இந்த திட்டத்தை புரிந்து கொள்ளாமல் இல்லை. இங்கே படித்த இளைஞர்கள் தான் கூடியிருக்கிறார்கள், திரண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை பற்றியான முழு அறிவும் அவர்களுக்கு புகட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் படித்து வந்த அந்த பாடத்தின் அடிப்படையில் தான் இதனுடைய அறிவியலை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டம் என்பது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த காவிரி டெல்டாவிலும் அதற்கு கீழும் வடக்கும் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை தனியார் கம்பெனிகள் கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது.